அண்மைச் செய்தி, சாலையோரம் நடந்து சென்றபோது கார் மோதி மூதாட்டி பலியாகியிருக்கிறார். கோவை கோவில்பாளையத்தைச் சேர்ந்த மூதாட்டி சசிகலா அன்னூர் கோவை சாலையில் நடந்து சென்றபோது இந்த விபத்து ஏற்பட்டிருக்கிறது. மேலும் விவரங்களை செய்தியாளர் பாபு வழங்கிட கேட்கலாம். பாபு வணக்கம். உயிரிழந்த மூதாட்டியின் வயது என்ன? தற்போது விபத்தை ஏற்படுத்தியவர் மீது என்ன நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது?
கோவை மாவட்டம் கோவில்பாளையம் அருகே உள்ள விஐபி கார்டன் பகுதியை சேர்ந்தவர் எழுபத்தி ஐந்து வயது மூதாட்டி சசிகலா. இவர் அந்த பகுதியில் உள்ள அன்னூர் கோவை சாலையில் நேற்று நடந்து சென்ற போது அந்த வழியாக வந்த சொகுசு கார் ஒன்று மூதாட்டியின் மீது மோதிவிட்டு நிற்காமல் சென்றது. இந்த விபத்தில் மூதாட்டி சசிகலா சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். இதனை அடுத்து கோவில்பாளையம் போலீசார் விபத்தை ஏற்படுத்திவிட்டு நிற்காமல் சென்ற வாகனம் குறித்து விசாரணை மேற்கொண்டு வந்தனர். விசாரணையில் விபத்தை ஏற்படுத்திய கார் விழுப்புரம் மாவட்டத்தை சேர்ந்தது. இந்த காரை சுதர்சன் என்பவர் ஓட்டி வந்தது ஓட்டி வந்தார் என்பது தெரிய வந்தது. இதனிடையே விழுப்புரத்தில் உள்ள பிவிஆர் சினிமாஸ் என்ற திரையரங்கில் மேலாளராக பணியாற்றி வந்த சுதர்சன் கோவையில் சரவணம்பட்டியில் உள்ள பிவிஆர் சினிமாஸ் மேலாளரை சந்திக்க வந்தபோது மூதாட்டி மீது காரை ஏற்றிவிட்டு நிற்காமல் சென்றது போலீசார் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இதனை அடுத்து கோவையிலிருந்து விழுப்புரம் சென்ற கோவில்பாளையம் காவல்துறையினர் விபத்தை ஏற்படுத்திவிட்டு நிற்காமல் சென்ற சுதர்சனை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்துள்ளனர். இதோடு அவருடைய காரையும் போலீசார் பறி பறிமுதல் செய்துள்ளனர்.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி பாபு.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.